ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யுதுங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 6 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக புளி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே 6 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காரத்துக்காக 3/4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக 3/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்ட பிறகு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு கீரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கீரையிலேருந்து லைட்டாக தண்ணி விடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.